வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 7/9/2024 Dear தான் பார்க்க போகிறோம். Dear பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம 6 மணிக்கு கொடுத்த ரிசல்ட்டில் வந்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம 6ஆம் நம்பர் கன்ஃபார்ம்னு கொடுத்தோம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் வந்துருச்சு. டபுள் ஆறே கிடச்சிது நமக்கு. அருமையான ரிசல்ட். நம்ம சி போர்டு 6ஆம் நம்பர் தான் திரும்ப வரும், வேறு எதுவும் வராது. நம்ம தெளிவாக சொன்னோம். நீங்கள் வேணால் போய் பாருங்கள். நான் கொடுத்தது நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு 6ஆம் நம்பர் தான் திரும்ப வரும். என்ன நம்பர் அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு காலையில் அடிக்கப்பட்ட நம்பர் அப்படியே திரும்ப கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு 6ஆம் நம்பர் திரும்ப நம்ம கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதை தான் நம்ம சொன்னோம். 6 மணிக்கு நமக்கு 6ஆம் நம்பர் சி போர்ட்லேயே மறுபடியும் உட்காரக்க வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் வந்து நமக்கு மாறி இருந்துச்சு. அதே மாதிரி அப்படியே உட்காந்துருந்துச்சு. அதே மாதிரி 8 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. சரிங்களா? அதே மாதிரி 2ஆம் நம்பர் 62 174 அப்படிங்கிற நம்பர் தான் கிடச்சிது. இதை வச்சு நம்ம பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக நமக்கு 4 நம்பருக்கான அதாவது 6ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்க மாதிரி தான் காமிச்சிது. ஒரு அருமையான மெத்தட், அருமையான ஒரு வின்னிங். 906 676 174. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்ச நம்பர். இந்த நம்பர் நம்ம சொல்ல மாதிரி நமக்கு என்ன சொன்னோம்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் திரும்ப நமக்கு 6ஆம் நம்பரே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்துருந்துச்சு. சரிங்களா? செம்மையாக ஒரு வின்னிங் நினச்சிது. அதே மாதிரி சி போர்டு நம்ம வந்து 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொன்னோம்னா 8 மணிக்கு வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு அதே பேஸ்டு வந்து நமக்கு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 4ஆம் நம்பர் தான் உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்க அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. பேசிக்காக வந்து 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குன்னு அதை தான் ஆடிருந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7/9/2024 நாளைக்கு வந்து Dear பார்க்க போகிறோம். 1 மணி ஷோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு சேனலாக இது கண்டிப்பாக வரும் நம்பிக்கையோடு நம்ம கொடுக்குறோம். ஏன்னா நம்ம வந்து இது வந்து ஒரு சுயநலம் இல்லாத ஒரு நல்ல ஒரு வித்தியாசமாக நம்ம சேனலை கொண்டு வரக்கு முயற்சி பண்ணுறாங்க. கண்டிப்பாக இது வந்து வர்ற வருமானத்தை வச்சு நிறைய குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அதுக்காக மட்டும்தான் நம்ம அதை கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் வேறு எதுவும் நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டோம் எப்பயுமே. இந்த இது ப்ரொமோஷன் அப்படிங்கிறதே கிடையவே கிடையாது. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் வந்து முட்டு கொடுக்கவே மாட்டோம். நமக்கு வந்து எப்பயும் முட்டு கொடுக்கவே மாட்டோம். அந்த பழக்கமே கிடையாது. நீங்கள் உங்கள் நல்லவங்க காசு வாங்கிட்டு இவங்க கெட்டவங்க அப்படின்னு எதுவுமே கிடையாது. நமக்கு நேர்த்தியாக கொடுக்கணும். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபரை நம்ம ஏமாற்றக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம போய் காசு வாங்கிட்டு இவங்க நல்லவன் அவங்க நல்லவன் சொல்லி நீங்கள் ஏமாந்து கண்டிப்பாக காசை போட்டு அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். அதனால் நம்ம எப்பயுமே ப்ரொமோட் பண்ண மாட்டோம். இந்த ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு நம்ம ஏன் ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படின்னா இதை வந்து நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக ப்ரொமோட் பண்ணுறோம், அதுக்காக மட்டும்தான். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 906 அப்படின்னு கிடச்சிது. அதே மாதிரி இதில் வந்து நமக்கு 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 1 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 2 நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. திரும்ப திரும்ப நமக்கு அந்த நம்பர் தான் கிடைக்கிது. அந்த நம்பர் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அது என்ன நம்பர் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி இந்தபடி ஏ போர்டு நமக்கு என்ன அங்கே வருது, ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. மறுபடியும் என்னங்க இப்போ தாங்க 7ஆம் நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டால் 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 6க்கு 1ன்னு கிடச்சதுனாலே அதே மாதிரி 6க்கு 1 கிடைக்கிது, 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் கிடைக்காத கண்டிப்பாக கிடைக்கும். 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக 7ஆம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எப்படி 6ஆம் நம்பர் வச்சாங்களோ அதே மாதிரி தொடர்ச்சியாக 7ஆம் நம்பர் கொண்டு வர இப்போ 2 ட்ராவில் வந்துருச்சு, ஒரு ட்ராவில் வந்துச்சுன்னா மூணாவது ட்ராவும் நமக்கு 7ஆம் நம்பர் பேச ஆடுவாங்க. அது மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம்.
அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? நாளைக்கு வந்து இந்த ரிசல்ட்டு ஒரு மணி ரிசல்ட் எழுதுகிற வரைக்கும் நமக்கு தெரியாது. அது வரைக்கும் எழுதுனதுக்கப்புறம் தெரியும், 3 ஒரே மாதிரி ஏழாம் நம்பர் வந்திருக்கா அப்படின்னு. அது மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அது மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆகாமல் நம்ம கொடுக்கவே மாட்டோம். ஒரு நம்பர் வருது அப்படின்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகணும்னு நம்ம அதை கொடுக்கவே மாட்டோம். சரிங்களா? அந்த மாதிரி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பருக்கு 0 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அந்த மாதிரி எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதாவது 1ஆம் நம்பருக்கு 0வும் 1ஆம் நம்பருக்கு 7 நம்பரும் எப்போயுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அந்த மாதிரி எதுவும் மேட்ச் ஆகிறதுனாக்கா கண்டிப்பாக அது வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கூட கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தடில் தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுக்கணும்னா 906 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க இல்லையா? அதில் வந்து நமக்கு நம்ம போன ட்ராவிலே நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து 6ஆம் நம்பருக்கான ஃபேஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. யாராவது இருக்கிறவங்க நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணலாம் அப்படின்னு நம்ம எவ்வளோ தெளிவாக சொன்னோமோ அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ என்ன சொல்கிறோன்னா இந்த 7ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. புரியுதுங்களா? நம்ம எப்படி இந்த 6ஆம் நம்பர் எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையோடு கொண்டு வந்து கொடுத்தோமோ அதே மாதிரி இந்த 7க்கு 2 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றம் இருக்கா இல்லை உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறோம்னா ஆல் போர்டில் நான் அதான் கொடுக்க போகிறேன். ஆல் போர்டில் ஒரு நம்பகமான நம்பர் மட்டும்தான் ஆல் போர்டில் கொடுக்க முடியும், எல்லா நம்பரும் கொடுக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி வந்து நமக்கு 2ஆம் நம்பர் நம்ம ஆல் போர்டில் கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைய பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகணும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதான்னு நீங்கள் பாருங்கள். சரிங்களா? ஏங்க 2ஆம் நம்பர் 7 கொடுத்து 2ஆம் நம்பர் சேர்த்து கொடுக்குறீங்களா அப்படின்னா அது மாதிரி தான் வருது. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதாவது 621, 600, அதாவது 6 2 621 கிடச்சிச்சு இல்லையா? அந்த நம்பரை கணக்கு வச்சு பார்க்கும்போது மேபி ஒருவேளை அப்படி செட்டாக இருக்கும் வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது நீங்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதா தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். 7 + 7 2 அந்த மாதிரி வர 0 அந்த மாதிரி வருது. எனக்கு அந்த மாதிரி கணக்கில் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பருக்கு இன்னொரு நம்பர்னா 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். அது வரல அப்படின்னா, அதாவது 2ஆம் நம்பர் வரல அப்படின்னா உங்களுக்கு 5ஆம் நம்பர் தான் அந்த இடத்துல மேட்ச் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு 7க்கு 7 7 5 5ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 5ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். ஏன்னா 0க்கு 7ன்னு வந்தாலே உங்களுக்கு அதே சேம் நம்பர் தான். ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தாங்க. 2ஆம் நம்பருக்கும் சரி 7ஆம் நம்பருக்கும் சரி 5ஆம் நம்பர் 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அது மாதிரி தான் நம்ம இந்த இதை எதிர்பார்க்குறோம். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 72ன்னு வரணும், அப்படி இல்லைன்னா 0 5ன்னு வரணும். அந்த மாதிரி ரெண்டு ஃபார்மேட்டில் கொடுக்குறோம். ரெண்டு ஃபார்மேட்டுமே கொஞ்சம் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ரெண்டு ஃபார்மேட்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? அது மாதிரி தான் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும் அதே மெத்தடில் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம வந்து இதில் 5ஆம் நம்பர் கொடுப்போமானா கண்டிப்பாக கிடையாது. சரிங்களா? அதுக்கு பதிலாக சி போர்டு நம்ம என்ன கொடுக்குறோன்னா சி போர்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் 6ஆம் நம்பர் வருதுன்னா எனக்கு தெரிஞ்ச மறுபடியும் 6ஆம் நம்பர் தான் சி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6க்கு 4 4க்கு 6 திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் திரும்ப திரும்ப போட்ட வரைக்கும் இந்த ரெண்டு நம்பரும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரியா இருக்குது. சரிங்களா? அதில் 6ஆம் நம்பரு ரொம்ப ரொம்ப பர்டிகுலர் அந்த ட்ராவில் 6ஆம் நம்பர் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதாங்கிறது பாருங்க. நாங்கள் 3 டைம் வச்சுட்டாங்க நாங்கள் 6ஆம் நம்பர் அப்படின்னா அது கிடையாது. கண்டிப்பாக இந்த ட்ராவிலேயே நமக்கு 6ஆம் நம்பர் செட் ஆகணும். ஏன்னா நான் போட்ட வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. சி போர்டில் தான் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. சரிங்களா? 4க்கு 6 4க்கு 6 தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. நான் பல வாட்டி முயற்சி பண்ணி பார்த்துட்டு எனக்கு திரும்ப திரும்ப 6ஆம் நம்பர், ஏன்னா திரும்ப 6ஆம் நம்பர் வருமா அப்படின்னு நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்தா நான் கண்டிப்பாக கணக்கு என்ன சொல்லுதுன்னு 6ஆம் நம்பர் திரும்ப வரும் அப்படின்னு தான் சொல்லுது. சரிங்களா? வராமல் நம்ம கணக்கு காமிக்கவே காமிக்காது. அதே மாதிரி ஆல் போர்டில் 6ஆம் நம்பர். ஓகேங்க, இந்த 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. அதாவது 26ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன் 26ன்னு சொல்கிறீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், 62ன்னு இருக்குல்ல, அந்த 62 தான் இங்கே 26ஆக மாறும். அது எப்போயுமே வந்து அதே மாதிரி பாருங்கள், 06 இருக்கு இல்லையா, அந்த 06 இங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா? அதுதான் சொல்கிறேன் நான். ஒரு நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அப்படி காமிக்காமலாம் போகவே போகாது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப இந்த மாதிரி நம்பர்களை பதிவு பண்ணுறோம். அது மாதிரி நம்ம வந்து 26ங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதே பாருங்கள். 26க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. நம்ம எப்பயுமே நம்ம அடிக்கடி சொல்லுவோம் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இந்த இடத்துல வந்து 81 வந்துச்சுன்னா அதே மாதிரி 81 வந்துடும். பாருங்கள், 06 வந்துச்சுன்னா 06 இங்கே வருது, அந்த 06 இங்கே வருது பார்த்தீங்களா? அது மாதிரி இந்த 21 62 29 26 இந்த மாதிரி மெத்தடில் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா மறுக்க முடியாது. வாய்ப்புள்ள நம்பர் மட்டும் தான் நம்ம எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வருவோம். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை சரிங்க நீங்கள் சொன்ன நம்பர் வரல அப்படின்னா 8ஆம் நம்பர், எனக்கு 26 மேலே தான் ரொம்ப டவுட்டு. 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ஆட்டத்தில் வரணும். அது மாதிரி தான் எனக்கு காமிக்குது. அதாவது 726 இல்லை 052 58ங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் கிடைக்கிது. இதில் எனக்கு கொஞ்சம் பேசிக்காக நம்ம ஆடக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 7ஆம் நம்பருக்கான டவுட் இருக்குது. சரிங்களா? நம்ம என்ன 26 அதே மாதிரி 76 இந்த ரெண்டு நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 26ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எப்படி இருந்தாலும் இது ஆல் போர்டில் மேட்ச் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது இதில் வருதாங்கிறதே பாருங்கள். எனக்கு 26 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களை நம்பி தான் நான் ஒரு 1000 சப்ஸ்கிரைப் கொண்டு வர வரைக்கும் உங்களை நம்ம பண்ணுறோம் அப்படின்னு இன்றைக்கி கூட கால் பண்ணி கேட்டாங்க. போட்டுட்டு தாங்க இருக்கிறோம், போட்டுட்டு தாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். பட் பார்ப்போம். சரிங்களா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது நல்ல விஷயத்துக்கு இன்றைக்கி கூட அதான் சொன்னாங்க, ஒரு நல்ல விஷயத்துக்காக தாங்க நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதான் திரும்ப திரும்ப நல்ல விஷயத்துக்காக தான் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு தெரியும். இந்த சேனல் நீங்கள் வாட்ச் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நிறைய விஷயங்களை அப்டேட் பண்ணுவாங்க உங்களுக்கு. இந்த மாதிரி பண்ணுறோம் அந்த மாதிரி பண்ணுறோங்கிறத நிறைய அப்டேட் பண்ணுவாங்க. அதை நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் வந்து உங்களை எதையுமே ஃப்ராங்காக தான் பண்ணுவாங்க, பண்ண மாட்டாங்க. ஒளி மறைவால் அந்த சேனலில் பண்ண மாட்டாங்க. எல்லாத்தையும் ஓப்பனாக வெளிப்படையாக தான் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. சரிங்களா? கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஒரு அருமையான வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 26 ட்ரை பண்ணி பாருங்கள். 26 அதே மாதிரி 67 இந்த நம்பருக்குள்ள ட்ரை பண்ணி பாருங்கள். வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.